Praise the Lord குட்டி பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வருஷம்லாம் ஆண்டவர் நம்மளை ரொம்ப பத்திரமா பாதுகாத்தாரு, வழி நடத்தினார் இல்லையா? இந்த வருஷத்தையும் ஆண்டவர் நமக்கு காண செய்தாரு. இந்த வருஷத்துல நாம என்ன பண்றோம்? முதல் முறையா சண்டே கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். சரி, நம்ம வழக்கம் போல ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு கையை கூப்பி கண்ணை மூடி ஜெபிக்க போறோம். செய்யலாமா? எல்லாரும் அழகா சமத்தை செய்யுங்க பார்க்கலாம். நான் கூட கண்ணை டைட்டா மூடிக்க போறேன். அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, இந்த நாளில அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கவிருக்கிறதான சத்தியத்தை என் தேவன் நீங்க வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை எல்லாம் ஆண்டவரே உமக்கு நேராக நீர் திருப்பிக் கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். முதல்ல நம்ம வசனம் கத்துக்கலாம். சங்கீதம் 145:8. திருப்பி சொல்லுங்க, சங்கீதம் 145:8. கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இந்த வசனத்தை நீங்க என்ன பண்ணணும்? அப்புறமா நல்லா படிச்சு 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 மனப்பாடமா கத்து வச்சுக்கணும், சரிங்களா? இதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம்? எனக்கு அழகான ஒரு பைபிள் ஸ்டோரி, அப்புறம் ஒரு மாரல் ஸ்டோரி கத்துக்க போறோம். முதல்ல நம்ம பைபிள் ஸ்டோரி பார்க்கலாம். அதாவது லூக்காவில நீங்க அதுக்கப்புறமா லூக்காவை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதுல 5வது அதிகாரத்துல நான் சொல்ல போற இந்த பைபிள் ஸ்டோரி இருக்கு. ஒரு நாள் ஏசப்பா என்ன பண்ணாருன்னா, கெனசரேத் அப்படிங்கிற கடற்கரையாண்ட போனாராம். அங்க போனோம்னா எப்பவுமே ஏசப்பா போனா என்ன நடக்கும்? நம்ம நிறைய கதைகள்ல கேட்டிருக்கோம். ஏசப்பா வராருன்னு தெரிஞ்சாலே நிறைய ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, அவரை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெருக்கி வருவாங்க இல்லையா? இந்த கடற்கரையிலயும் அப்படியே தான் ஆச்சு. ஏசப்பா வர்றாரு அப்படின்னோடனே நிறைய ஜனங்கள். ஆனா ஒரு பக்கம் பார்த்தா நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த கடற்கரையில அந்த மீனவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஃபிஷர்மேன் சொல்லுவாங்கல்ல, அவங்கள என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கடல் தண்ணியில வலைகளை எல்லாம் அலசிட்டு இருந்தாங்களாம். அதையும் ஏசப்பா என்ன பண்ணாரு, நோட் பண்ணாரு. நோட் பண்ணிட்டு என்ன பண்ணாருன்னா, அப்போ 2 போட் இருந்துச்சான். அந்த போட்டுல ஒரு போட்ல என்ன பண்ணாரு, ஏசப்பா அழகா உட்காந்துக்கிட்டாராம். அது யாருடைய போட்டு தெரியுமா? சீமோன் அங்கிள், பேதுரு அங்கிள், அவருடைய போட்டு தான். அந்த போட்ல உட்காந்துட்டு ஜனங்களுக்கு எல்லாம் போதகம் பண்றாராம். போதகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சீமோனை பார்த்து கூப்பிடுறாராம், சீமோன் நீ போய் ஆழத்துல வலைய போடுப்பா அப்படின்னு சொல்றாராம். இந்த சீமோன் யார் தெரியுமா? ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபிஷர்மேன். அவருக்கு தெரியாதா ஆழத்துல வலை போட்டா மீன் வருமா வராதா, இப்போ மீன் கிடைக்குமா கிடைக்காதா எல்லாம் தெரியும் தானே.
ஆனாலும் ஏசப்பா சொன்னாராம், சீமோன் இப்ப ஆழத்துல வலைய போடுப்பான் அப்படின்னு சொன்னாராம். சீமோன் உடனே பேதுரு சொன்னாராம், நீங்க சொல்றதுனால நான் வலைய போடுற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், ஆழத்துல வலைய போட்டாங்களாம். வலைய போட்டா இழுத்து பாக்குறாங்களாம், இழுக்கவே முடியல. என்னடா இது இழுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் இழுத்து பார்த்தா எக்கச்சக்க மீன் அந்த வலை ஃபுல்லா மாட்டி இருந்துச்சாம். சீமோன் பேதுரு அப்புறம் கொஞ்சம் பேர் தானே இருந்திருப்பாங்க அந்த படகுல. அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்றாங்களாம், அவங்களால என்ன பண்ண முடியல, அந்த வலையை இழுக்கவே முடியல. உடனே என்ன பண்ணாங்களாம், சைகை காமிச்சாங்களாம். பக்கத்து போட்ல எல்லாம் ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் கையை காமிச்சு ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரம் வாங்களே, இந்த வலையை என்ன பண்ணுங்க இழுத்து கொடுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்து போட்ல இருக்கவங்க எல்லாம் ஓடி வந்து என்ன பண்ணாங்க, அந்த வலையை இழுத்தா அப்படியே இழுத்து அப்படி போட்டோன்னு பார்த்தா 2 போட்டு நிரம்பிடுச்சு. இங்க பாருங்களேன், ஏற்கனவே இந்த கதையை நம்ம நிறைய முறை கேட்டிருக்கோம். ஆனா இதுல நம்ம ஒரு விஷயம் கத்துக்க போறோம். என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ சீமோன் பேதுருவும் அவங்க பக்கத்துல இருந்தவங்கள என்ன பண்ணாங்க, ஐயோ எங்களால இந்த வலையை இழுக்க முடியல, அந்த பக்கத்து போட்ல இருக்கவங்களெல்லாம் சீக்கிரம் வாங்களேன் வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சைகை காட்டி கூப்பிட்டாங்க இல்லையா. அப்போ அந்த சைகையை பார்த்துட்டு அந்த பக்கத்துல போட்ல இருக்கிறவங்க உதவிக்கு ஓடி வந்தாங்க. அவங்க மட்டும் உதவிக்கு ஓடி வரலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்திருக்கும்? ஏசப்பாவும் சைலண்டா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, என்ன நடந்திருக்கும்? அவங்க பார்த்துருப்பாங்க, ஐயோ இழுத்து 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 பார்ப்பாங்க, இழுக்க முடியல, டயர்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் அந்த கடலுக்குள்ளேயே போயிடுச்சு. அந்த ஆசீர்வாதம் 2 போட் நிரம்புறதுக்கு காரணமா இருந்தது யார் தெரியுமா? அந்த பக்கத்து போட்ல இருந்தவங்க செய்த உதவி. என்ன ஆண்டி இதுல வந்து அற்புதம் செய்த ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்தா, போட்டு கொடுத்த பேதுருவை குறிச்சு சொல்லுவீங்கன்னு பார்த்தா, யாரு ஊரு பேரே தெரியாத ஒருத்தருடைய உதவியை சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த உதவிங்கிறது ஒரு சாதாரண ஒரு வார்த்தையா இருக்கலாம். ஆனா கரெக்டான நேரத்துல அந்த செய்யற உதவி ரொம்ப பெரிய ஒரு பிரயோஜனம் உள்ளதா மாறுறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த பக்கத்து போட்ல இருக்கிறவங்க மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? பேதுருலாம் இழுத்து பார்த்திருப்பாங்க, அவங்க கூட்டாளிலாம் இழுத்து பார்த்திருப்பாங்க. ஐயோ ஜீசஸ் என்னால முடியல, நீங்க வந்து எனக்கு நீங்க நிறைய மீன் கொடுத்துட்டீங்க, ஆனா என்னால இழுக்க முடியல, அதனால எனக்கு தேவையான மீன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு 2 கூட மீன் மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 கூடையில மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை விட்டுட்டு இருக்கலாம்ல. இல்லைன்னா ஜீசஸ் என்னால இதை இழுக்க முடியல, இந்த வலையை நான் அப்படியே விட்டுறேன், எனக்கு எப்படியாவது இவ்வளவு அற்புதத்தை செஞ்சீங்க, இங்க இருக்கிற கூடையில மட்டும் எனக்கு ஃபிஷ்ஷை கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டுலாங்க. பாருங்க, அவங்க சைகை காட்டின உடனேயே உதவிக்கு பக்கத்து போட்ல இருந்தவங்க ஓடி வந்தாங்க.
இப்ப என்ன பண்ணிருப்பாங்க, அது ஏதோ சைகை காமிச்ச கூட அப்படியே வேற பக்கமா திரும்பிட்டு கவனிக்காதது போல இருந்துட்டு, இல்ல இல்ல பேதுரு உனக்கு தானே ஆசீர்வாதம் வந்துச்சு, ஏசப்பா உனக்கு தானே கொடுத்தாரு, நீ ஏன் இழுத்துக்கோ, ஏன் ஏசப்பா உன்னை ஆசீர்வதிச்சார்ல, உனக்கு நிறைய ஃபிஷ் கொடுத்தார்ல, அவரையே போட்ல போட சொல்லு, இப்படிலாம் சொன்னாங்களா? இல்ல, அவங்க தாராளமா ஓடி வந்தாங்க. ஓடி வந்து என்ன பண்ணாங்க? உதவி செஞ்சாங்க. அந்த உதவி செஞ்சதனுடைய பலன் என்னவா இருக்கும் தெரியுமா? பேதுரு மட்டும் ஓகே ஓகே எல்லாருக்கும் thanks, நீங்களாம் வந்து சரியான நேரத்துல வந்து வலையெல்லாம் இழுத்து விட்டீங்க, ஓகே நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா பேதுரு என்ன பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்கப்பா, என்ன ரெண்டு போட்டு படகு, ரெண்டு படகு ஃபுல்லாவே நான் மீனை வச்சு என்ன பண்ண போறேன், நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பைபிள்ல இல்ல, ஆனாலும் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப நாம செய்யற உதவி ஒரு நாளும் பலனற்று போகவே போகாது. நம்ம எப்பவுமே உதவி செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். கேட்டாதான் உதவி செய்வேன், நான் ஏன் அவங்களுக்கு உதவி செய்யணும், பிடிச்சவங்களுக்கு தான் நான் உதவி செய்வேன் இல்லையா? அப்புறம் எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு தான் நான் உதவி செய்வேன். இப்படிப்பட்ட எண்ணத்தோடய அவங்க வந்து பேதுருக்கு உதவி செஞ்சாங்க இல்லையே. எதையுமே எதிர்பார்க்க கூடாது. நம்மளால ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியுதா, அதை தாராளமா செஞ்சுட்டு போகணும். எந்த ஒரு பிரதிபலனையும் நம்ம எதிர்பார்க்காம உதவி செய்யணும். ஆனா இந்த உதவி செஞ்சா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்ற மனப்பான்மையில செய்யவே கூடாது. அப்படிதான் நமக்கு ஏசப்பா உதவி செஞ்சாரா? ஏசப்பா உதவி செய்யறதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது தகுதி இருக்கா? இல்லையே. நம்ம எல்லாம் பாவிகளா இருந்தோம், ஆண்டவருக்கு விரோதமா துரோகம் பண்ணியிருந்தோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? நமக்காக இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தையே நமக்காக சிந்தி நமக்கு உதவி செஞ்சார்ல. நம்ம எல்லாரையும் அவருடைய பிள்ளையா மாற்றிக்கிட்டாரு இல்லையா? அந்த உதவி எதிர்பார்த்தா நமக்கு செஞ்சாரு. நாம ஏதாவது செய்வோம் அப்படின்னு செஞ்சாரு இல்லையே. இப்படிப்பட்ட உதவி செய்யக்கூடிய சுபாவம் உங்களுக்குள்ள இருக்கணும். உதவின்னு ஒரு இடத்துல நம்மளுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? உடனே போய் உதவி செய்யணும். எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாம, எந்த ஒரு நோக்கமும் இல்லாம, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கே நீங்க போய் உதவி செய்யாம, உங்களுக்கு மற்றவங்க திரும்பி உதவி செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு உதவி செய்யாம, பணக்காரங்களுக்கு உதவி செய்யுது, அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் பார்க்காம உங்களால என்ன பண்ண முடியும் அந்த உதவியை நீங்க தாராளமா செய்யணும்.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு இல்லையா? அதே போலதான் ராகுல்னு ஒரு பையன் இருந்தானா. அந்த பையனுடைய பக்கத்து வீட்டுல ஒரு ஆண்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, டியூஷன் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ ராகுலுக்கு ஃபீஸ் கட்டி டியூஷன் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவன் என்ன பண்ணுவான்னா, மொட்டை மாடியில போய் எட்டி எட்டி பார்ப்பானா. அந்த டியூஷன் டைம்ல போய் எட்டி எட்டி பார்ப்பானா. அதை நோட் பண்ண அந்த ஆண்டி என்ன பண்ணா, ராகுல் நீ என்னத்துக்கு படிக்காம இங்க நின்னுட்டு இருக்க, போய் புக்கை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். ராகுலுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இவனுக்கு டியூஷன் படிக்கணும்னு ஆசை, ஆனா ஃபீஸ் கட்ட வசதி இல்லை. உடனே அப்பா இதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த ஆண்டி கிட்ட போய் உட்காந்துட்டானா. ஆண்டி என்ன பண்ணாங்களாம், நீ உனக்கு என்னென்னலாம் புரியலையோ என்ன கேளுப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவன் என்ன பண்ணான், ஆண்டி எனக்கு இது புரியல, ஆண்டி இது எனக்கு சொல்லித்தாங்க, இப்படியெல்லாம் கேட்டு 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 நல்லா படிக்க ஆரம்பிச்சானா. ஆனா இவனுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்துச்சான். திடீர்னு ஆண்டி ஃபீஸ் கேட்டா என்ன பண்றது, நான் வேற கூப்பிட்டாங்களேன்னு ஓடி வந்துட்டேன். அம்மா கிட்ட கூட அம்மா ஆண்டி கூப்பிட்டாங்க நான் போய் படிச்சுட்டு வரேன்னு சொன்னேன். அம்மாவை சரி போய் படிச்சுட்டு வா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. திடீர்னு ஆண்டி ஃபீஸ் கேட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து போச்சான். பயமா இருந்துச்சான். திடீர்னு என்ன பண்ணான்னா, இந்த மாச கடைசி வரைக்கும் வந்தானா, 1ஆம் தேதியில இருந்து போவே இல்லையா. போகாம இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், நம்ம வந்து ஒரு 10 நாள் டியூஷன் பக்கமே போகாம லீவ் போட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம போனா ஆண்டி ஃபீஸை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மாடிப்படி ஏறவே இல்லையா. ஆனா பக்கத்து வீட்டு ஆண்டி தேடுறாங்களா, எங்க இந்த ராகுல் பையன் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்கான் படிக்காம அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு செம்ம கோவத்துல இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ராகுலுடைய அம்மாவை பார்த்து, எங்க உங்க பையன் ஏன் டியூஷனுக்கு வர்றது இல்ல, ஆனா நான் மாடியில பாக்குறதே இல்லையே அப்படின்னு. அப்படியா, அவன் என்னமோ வீட்லயே படிச்சிட்டு இருக்காமா, சரி அவன் ஏதோ படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்கல அப்படின்னு. இல்ல இல்ல இன்னைக்கு சாயங்காலம் டியூஷனுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இத ராகுலுடைய அம்மா ராகுல் கிட்ட சொன்னாங்களா, ராகுல் நீ எதுக்கு டியூஷன் போல, பக்கத்து வீட்டு ஆண்டி உன்னை டியூஷனுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு உடனே பயமா இருந்துச்சு. இல்லம்மா ஃபீஸ் கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா நான் போல அப்படி சொன்னானா. சரி ஃபீஸ் கேட்டாலும் பரவாயில்ல, நீ முதல்ல போய் ஆண்டி கூப்பிட்டதுக்காக என்னன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே ஆண்டி கேட்டாங்களா, ஏன் ராகுல் நீ இத்தனை நாள் வரல? இல்ல ஆண்டி, நீங்க என்னை வந்து ஃபீஸ் கேட்டுற போறீங்கன்னு எனக்கு பயமா இருந்துச்சு ஆண்டி, அதனாலதான் நான் வந்து ஒரு 10 நாள் லீவ் போட்டுட்டா அதுக்கப்புறம் நீங்க ஃபீஸை மறந்துடுவீங்கன்னு நினைச்சுதான் ஆண்டி நான் வரல அப்படின்னு சொன்னோடனே அந்த டியூஷன் ஆண்டி ஒரே சிரிப்பா சிரிச்சாங்களாம்.
ராகுல், உன் வீட்டு நிலைமை எனக்கு நல்லா தெரியும்பா. உங்க அப்பா சாதாரண ஒரு கூலி வேலை செய்யறாரு, உன்னால ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் உனக்கு உதவி செய்யறேன். நீ ஃபீஸை பத்திலாம் கவலைப்படாத, நீ நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கினா போதும் அப்படின்னு சொன்னாங்க. ராகுலுக்கு செம சந்தோஷம். பரவாயில்லப்பா, நம்மளுக்கு ஃப்ரீ டியூஷன் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் என்ன பண்ணானா, அந்த ஆண்டிக்கிட்டே எல்லா டவுட்ஸையும் கேட்டு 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 நல்லா படிக்க ஆரம்பிச்சானா. நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தானா. 10th 12th எல்லாம் படிச்சுட்டு அவனுக்கு நல்ல ஒரு காலேஜ்லயும் சீட்டு கிடைச்சி நல்ல நிலைமைக்கு வந்துட்டானா. அவனும் நிறைய எக்ஸாம்ஸ்லாம் எழுதி, இந்த டெட் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க இல்லையா, டீச்சர்ஸ்க்காக படிக்கிறதுக்கு எல்லாம் படிச்சு அவனும் ஒரு நல்ல ஒரு டீச்சரா மாறிட்டானான். இவனுக்குள்ள ஒரு ஆசை வந்துச்சான். அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி எப்படி ஏழை பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா டியூஷன் எடுத்தாங்களோ, நானும் ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா டியூஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா இவங்க வீடு ரொம்ப சின்ன வீடு. டியூஷன் பிள்ளைங்கெல்லாம் வந்தா உட்கார வைக்கிறதுக்கு இவங்க வீட்டுல வசதி இல்லை. ஆனா இவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இப்பதான் இவன் படிச்சுட்டு வேலைக்கே போறான். இவ்வளவு சீக்கிரத்துல வீடெல்லாம் வாங்கிட முடியுமா? வீடெல்லாம் இடிச்சு கட்ட முடியுமா? கட்ட முடியாது இல்லையா? ஆனா இவனுக்குள்ள ஒரு ஆசை, ஏழை பிள்ளைங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும். எப்படி எனக்கு டியூஷன் ஆண்டி உதவி செஞ்சாங்களோ அதே போல நான் மற்ற பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயா டியூஷன் எடுக்கணும்னு ஆசை அடிக்கடி. ஆனா அந்த டியூஷன் ஆண்டி வீட்டுக்கு போய் ஃப்ரீயா என்ன பண்ணுவானா, வர பிள்ளைங்களுக்கு இவனும் என்ன பண்ணுவான், சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சானா. ஒரு நாள் அந்த டியூஷன் ஆண்டி சொன்னாங்களாம், ராகுல் நான் உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்களாம். சொல்லுங்க மிஸ் அப்படின்னு சொன்னானா. உடனே, இல்லப்பா எனக்கு இப்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு, உடம்பே முடிய மாட்டேங்குது, இந்த டியூஷனை நான் சின்ன வயசுல இருந்து எடுக்கிறதுனால இதை விடுறதுக்கும் எனக்கு கஷ்டமா இருக்கு, நிறைய பிள்ளைங்க வராங்க ராகுல், நான் வேணாம்னு சொல்லிட்டா இந்த பிள்ளைங்களுக்கு யாரு டியூஷன் எடுப்பா, நீ தான் அழகா டீச்சர் வரைக்கும் படிச்சிருக்கல்ல, பேசாம இந்த டியூஷனை நீ எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். ராகுலுக்கு செம சந்தோஷம். ஐயோ, இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன், எனக்கு இடம் இல்லையே அப்படின்னு. சரிங்க மிஸ், நானே இந்த டியூஷனை இனிமேல் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ அங்க வர எல்லா பிள்ளைகளுக்கும் மகிழ்ச்சியா அவன் என்ன பண்ணான், உதவி செஞ்சு அந்த டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சான். எல்லாருக்கும் ஃப்ரீ டியூஷன். பாருங்களேன், ராகுலுக்கு அந்த டியூஷன் ஆண்டி என்ன பண்ணாங்க, சரியான நேரத்துல உதவி செஞ்சாங்க. அவங்க ராகுல் ஃபீஸ் கட்டுவான் அப்படின்னு நினைச்சா அவனுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தாங்க. இல்லைன்னா ராகுலை நம்ம இப்ப படிக்க வச்சா அவன் ஒரு டீச்சர் ஆகி என் டியூஷன் சென்டர் அவன் பார்த்துப்பான்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
இத்தனைக்கும் ராகுல் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், அவங்க அப்பா ஒரு பெரிய கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, நம்ம ஏரியால இருக்காங்க, நான் அவனுக்கு டியூஷன் எடுத்தா அவங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகும், இந்த ஏரியால நல்ல ஒரு பெரிய பணக்காரங்களோட அவங்களுக்கு லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் நினைச்சா அந்த டியூஷன் மிஸ் உதவி செஞ்சாங்க. பாருங்க, அவங்களுடைய உதவி எப்படிப்பட்ட உதவினா, ராகுலால திருப்பி செய்ய முடியுமா? நான் இந்த உதவி செய்யறதுனால எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்லாம் யோசிக்காம செய்த உதவி ஒரு காலத்துல டியூஷன் ஆண்டிக்கு என்ன ஆச்சு? டயர்ட் ஆயிட்டாங்க, பலவீனம் வந்துச்சு, வயசாகுது இல்ல. அப்போ ஆனா அவங்களுக்கு என்ன ஆசைன்னா, தொடர்ந்து இந்த டியூஷன் சென்டரை நடத்துறதுக்கு எனக்கு ஆள் இல்லையே அப்படின்னு அவங்க கஷ்டப்படும் போது அவங்க செய்த உதவியே இன்னைக்கு அவங்களுக்கு உதவியா கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. நீங்க கூட உதவி செஞ்சு பாருங்களேன், இப்ப தெரியாது, ஆனா ஒரு நாள் நீங்க செய்த உதவி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால உதவி செய்யறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தாராளமா ரெடியா இருக்கணும். நம்ம வசனம் என்ன படிச்சோம்? கர்த்தர் இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர். இப்போ கர்த்தர் எவ்வளோ நம்ம மேல இரக்கமா இருந்து, நம்ம மேல உருக்கமா இருந்து உதவி செய்கிற தேவனா இருக்கிறார் இல்லையா? அவருடைய பிள்ளைகளாகிய நாம உதவி செய்யாம, நான் ஏன் உதவி செய்யணும், நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிலாம் நம்ம நினைக்கலாமா? நினைக்க கூடாது. இந்த கதை மூலமா நீங்க இனிமேல் மற்றவங்களுக்கு தாராளமா முன் வந்து அவங்க கேக்குறாங்களோ இல்லையோ உதவி செய்யறதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே கர்த்தாவுடைய பைபிள் சம்பவத்தின் மூலமாக ஆண்டவரே நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே அப்பா, பேதுருனுடைய நிலைமையை அறிந்து, அந்த மீனவர்களுடைய நிலைமையை அறிந்து அவர்களுக்கு நீர் உதவி செய்தீரே ராஜா. ஆண்டவரே அதே போல ஆண்டவரே அவங்களால வலையை இழுக்க முடியலன்னு தெரிஞ்ச போது சைகையினால பக்கத்துல இருந்ததான் ஆண்டவரே அப்பா சில பேர் உதவிக்கு அழைத்த போது அவர்கள் ஆண்டவரே தாராளமாய் வந்து உதவி செய்ததுனால நீங்க ஆண்டவரே பேதுருவுக்கு ஆண்டவரே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த ஆசீர்வாதத்தை அவங்களால பெற்றுக்கொள்ள முடிஞ்சது ராஜா. ஆண்டவரே ஒருவேளை அந்த ஆண்டவரே பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்யாம இருந்திருந்தா ஆண்டவரே கர்த்தாவே ராஜா அந்த ரெண்டு படகுகளும் நிரம்பி இருக்குமான்னு தெரியல ஆண்டவரே. நீர் நிரப்ப வல்லவரா இருந்தாலும் ஆண்டவரே அந்த பக்கத்துல இருக்கிற மனிதர்களுடைய உதவி ஆண்டவரே கர்த்தாவே ஏற்ற நேரத்துல அது ஆண்டவரே பலன் கொடுத்ததா இருந்ததே ராஜா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. எங்களுக்கும் அப்படிப்பட்ட சுபாவத்தை கொடுங்க அப்பா. ஆண்டவரே நாங்க யார்கிட்டயும் எதையும் எதிர்பார்த்து உதவி செய்யாதபடிக்கு எந்த நேரத்திலும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரை இறங்கத்தக்கதாக உதவி செய்யத்தக்கதாக அப்படிப்பட்ட ஆண்டவரே தாராளமான இருதயத்தை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.